சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையிலான உறவு உலகில் காணப்படும் எல்லா பந்தங்களுக்கும் மேல் நிற்கும் ஒரு உயர்ந்த தெய்வீக இணைப்பாகும். அன்பு, தவம், தியாகம் என மூன்றும் ஒன்றாக கலந்து சக்தியும் சிவமும் ஒன்றாய் உருவான அந்த பந்தமே இன்றும் மனித வாழ்விற்கு வழிகாட்டும் ஒரு புனித உதாரணமாக விளங்குகிறது.
உன்னை நான் திருமணம் செய்து கொள்கிறேன். இது நமது புனிதமான நாள்.
மகா சிவராத்திரி என்ற புனித நாளில் இந்த தெய்வீக இணைப்பு திருமணமாக மலர்ந்ததாக புராணங்கள் சொல்லுகின்றன. ஆனால் அந்த திருமணம் நடந்த புனித நிலம் எது என்று பலருக்கும் தெரியாத ஒரு அதிசயம் இன்னும் உள்ளது. பல பிறவிகள், பல தவங்கள், பல பெயர்கள் இவற்றையெல்லாம் கடந்து ஆதிசக்தி பார்வதி தேவி சிவபெருமானை மணந்த முதன்மையான தலமாக அறியப்படுவது திரியுகிநாராயண் திருத்தலமே. உத்தரகண்ட் மாநிலம் ருத்ரபிரயாக் மாவட்டத்தில் அமைந்துள்ள இந்த தலம் மூன்று யுகங்களாக நிலைத்திருக்கும் ஒரு அதிசய பூமியாக போற்றப்படுகிறது. இக்கோயிலின் மையத்தில் எரியும் அகண்ட துணி எனப்படும் அணையாத நெருப்பு திரேதா யுகத்தில் ஏற்றப்பட்டதாக நம்பப்படுகிறது. அதே அக்னியைச் சுற்றி சிவனும் பார்வதியும் ஏழு முறை வலம் வந்து தங்களது தெய்வீக வாழ்க்கையை தொடங்கியதாக புராணங்கள் குறிப்பிடுகின்றன. இந்த திருமணச் சடங்கில் பிரம்மா முன்னின்று வைதிக முறைகளை நடத்த மகாவிஷ்ணு பார்வதி தேவியின் சகோதரனாக இருந்து கன்னிகாதானம் செய்தார். அதனால்தான் இந்த தலம் சிவபெருமானுக்கும் மட்டுமல்ல, மகாவிஷ்ணுவுக்கும் அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு அபூர்வமான புனித தலமாக விளங்குகிறது. கோயில் வளாகத்தில் அமைந்துள்ள பிரம்ம குண்டம், விஷ்ணு குண்டம், ருத்ர குண்டம், சரஸ்வதி குண்டம் ஆகிய நான்கு தீர்த்தங்களில் நீராடினால் திருமணத் தடைகள் நீங்கி மணவாழ்க்கை சிறக்கும் என்பது இன்றளவும் நிலவும் பக்தி நம்பிக்கையாகும். கல்லால் செதுக்கப்பட்ட நேர்த்தியான கட்டட அமைப்பு கேதார்நாத் ஆலயத்தின் வடிவத்தை நினைவூட்டும் வகையில் இந்தக் கோயிலை தனித்துவமாக காட்டுகிறது. ஆதிசங்கரர் காலத்தில் புனரமைக்கப்பட்டதாக கருதப்படும் இந்த ஆலயம் மலைகளும் பசுமையும் சூழ்ந்த ஒரு தெய்வீக சூழலில் அமைந்துள்ளது. கடல் மட்டத்திலிருந்து சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த புனித தலம் இன்றைய தலைமுறையினரிடையே கூட திருமணத்திற்கான புனித இடமாக மிகுந்த ஈர்ப்பை பெற்றுள்ளது. சிவன் பார்வதி வாழ்க்கை தொடங்கிய அதே நிலத்தில் தங்களது வாழ்வையும் தொடங்கினால் அன்பும் புரிதலும் நிறைந்த இனிய மணவாழ்க்கை அமையும் என்ற நம்பிக்கையே இதற்கு காரணமாக உள்ளது. இந்த தெய்வீக வரலாறு உங்களுக்கு மனநிறைவு தந்திருந்தால் வீடியோவை லைக் செய்யுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் பக்தியை வெளிப்படுத்த கமெண்டில் ஓம் நமச்சிவாய என்று டைப் பண்ணுங்கள். நன்றி.